உன்னதத்தில் தேவனுக்கே மகிமை உண்டாகட்டும்.
இப்போது சமாதான ஏஜி சபையின் தலைமை போதகர் பாஸ்டர் ஆர் Clarence Maruthiah அவர்கள் தேவனுடைய செய்தியை கொண்டு வருவார்கள்.
கிறிஸ்துவுக்கு அன்பானவர்களே, இந்த நாளிலேயும் இந்த ஊடகத்தின் மூலமாக உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நாளிலேயும் என் நாமத்துக்கு பயப்படுகிற உங்கள் மேல் நீதியின் சூரியன் உதிக்கும். நம்முடைய தேவனாய் கர்த்தர் நமக்கு சூரியனும் கேடகமாயிருக்கிறார். அவரே நமக்கு மகிமையும் அவரே நமக்கு போதுமானவருமாயிருக்கிறார் என்று சொல்லி எண்பத்தி நாலாம் சங்கீதத்தில் பதினோராம் வசனம் வாசித்தோமே. கடந்த நாட்களாக கர்த்தருக்கு பயப்படுவதனால் வரக்கூடிய பலன், கர்த்தர் ஞானத்தை தருகிறார். அவர் வாய் நின்று அறிவும் புத்தியும் வரும் என்று சொல்லி பார்க்கிறோம். என்னத்தை சம்பாதித்தாலும் ஞானத்தையும் புத்தியும் சம்பாதித்துக்கொள் என்று சொல்லி கடந்த வாரங்களிலே நாம் தியானம் பண்ணினோமே. இன்றைக்கும் கர்த்தருக்கு பயப்படுவதனால் வரக்கூடிய பலன் என்ன என்பதை தாவீதின் குமாரனும் இஸ்ரவேல் ராஜாவுமாகிய சாலமோன் சொன்ன ஒரு வார்த்தை நாம் கேட்கும்போது நீதிமொழிகள் பத்தாம் அதிகாரம் இருபத்தி ஏழாம் வசனம் வாசித்து பார்க்கும் பொழுது, கர்த்தருக்கு பயப்படுதல் ஆயுசு நாட்களை பெருக பண்ணும், துன்மார்க்குடைய வருஷங்களோ குறுகி போகும் என்று வாசித்து பார்க்கிறோம். ஒரு கூட்டமான ஆட்களுக்கு ஆயுசு பெருகுமா? ஒரு கூட்டமான ஆட்களுக்கு ஆயுசு குறையுமா? இது எப்படி? எல்லாருக்கும் ஆயுசு பெருக வேண்டும் என்பதுதான் ஆசை. நீதிமொழிகள் மூன்றாம் அதிகாரத்தில் வாசித்து பார்க்கும் பொழுது, வலது கையிலே தீர்க்க ஆயுசும் இடது கரத்திலே செல்வமும் கனமும் மகிமையுமாயிருக்கும் என்று வாசித்து பார்க்கிறோமே. கர்த்தருக்கு பயந்த தெய்வ மனிதனாகிய ஏனோக்கை பற்றி வாசித்து பார்க்கிறோம். கர்த்தருக்கு பயந்த அநேக தெய்வ மனிதர்களை பற்றி வாசித்து பார்க்கிறோம். கர்த்தருக்கு பயந்த மோசேயை பற்றி வாசித்து பார்க்கும் பொழுது நூற்றி இருபது வருஷம் வாழ்ந்தாலும் அவனை பற்றி சொல்லப்படுகிறது, அவனுடைய பலன் குறையவில்லை, அவனுடைய கண் பார்வையும் மங்கவும் இல்லை என்று சொல்லப்படுகிறது. நல்ல பூரண ஆயுசு உள்ளவனாக அவர் ஆண்டவருடைய ராஜ்யத்திலே கர்த்தருடைய சமூகத்திலே பிரவேசித்தார் என்று வாசித்து பார்க்கிறோம். ஆபிரகாமுக்கு கொடுத்த ஆசீர்வாதங்களிலே ஏராளமான ஆசீர்வாதங்கள் உண்டு. அதில் ஒன்று ஆதியாகமம் பதினைந்து பதினைந்து வாசித்து பார்க்கும் பொழுது, நீ சமாதானத்தோடே உன் பிதாக்களோடு சேர்த்து கொள்ளப்படுவாய், நல்ல முதிர்ந்த வயதிலே அடக்கம் பண்ணப்படுவாய். மரணம் சிறு வயதிலே கருவிலே வருகிறது. பிறந்த பிள்ளைகளுக்கு மரணம் சம்பவிக்கிறது. இளம் வயதிலே, வாலிப வயதிலே, நடுத்தர வயதிலே நடைபெறுவதை பார்க்கிறோம். உன் காலத்திற்கு முன்னால் நீ சாக வேண்டாம். கர்த்தர் குறித்த காலம் வரைக்கும் அவருக்காக வாழ்வோம், அவருக்காக உழைப்போம். ஒரே ஒரு வாழ்க்கை, இந்த வாழ்க்கை சீக்கிரமாக கடந்து போகிறது. இந்த கர்த்தருக்காக கடைசி மூச்சு வரைக்கும் வெல் டன் என்று சொல்லக்கூடிய நிலைமையில நல்ல போராட்டத்தை போராடினேன், ஓட்டத்தை முடித்தேன், விசுவாசத்தை காத்து கொண்டேன். இது முதற்கொண்டு நீதியின் கிரீடம் எனக்கு வைக்கப்பட்டு எனக்கு மாத்திரமல்ல, அவருடைய பிரசன்னமாதலை விரும்பும் யாவருக்கும் அதை அந்நாளே தந்தருவார்னு சொல்லி கடைசி வரைக்கும், என் குறித்த வேளை வரைக்கும், குறித்த காலம் வரைக்கும், கடைசி மூச்சு வரைக்கும் கர்த்தருக்காக வாழ்வோம், உழைப்போம்.
என்னுடைய வேலையை நீர் எனக்கு தந்த ஊழியத்தை நிறைவேற்றினேன் என்று சொல்லி ஆண்டவர் சொன்னது போல நமக்கு தந்த ஊழியத்தை நிறைவேற்ற கர்த்தர் கிருபை செய்வாராக. கர்த்தருக்கு பயப்படுதல் ஆயுசு நாட்களை பெருக பண்ணும். வலது கையில் தீர்க்காயுசு, இடது கரத்திலே கனத்தையும் மகிமை தருவார். May God bless you.
பூமியிலே சமாதானமும் பிரியமும் உண்டாகட்டும்.